Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அமெரிக்காவில் குடியரசுக் கட்சி பிரச்சார கூட்டத்தில் பேசிய போது அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் துப்பாக்கியால் சுடப்பட்டார். டிரம்பின் வலது பக்க காதின் மேல் பகுதி கிழிந்தது. அதிர்ஷ்டவசமாக அவர் உயிர் தப்பினார். நவம்பர் 5ஆம் தேதி அதிபர் தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில் அமெரிக்காவில் இந்த சம்பவம் புயலை கிளப்பியிருக்கிறது. டிரம்பை சுட்ட ஆசாமியை மறுகணமே அமெரிக்க சீக்ரெட் சர்வீஸ் வீரர்கள் சுட்டு பொசுக்கினர். அவரது சடலத்தை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். இப்போது அவர் யார் என்று தெரியவந்துள்ளது. சுட்ட ஆசாமியின் பெயர் தாமஸ் மேத்யூ க்ரூக்ஸ். அவனுக்கு 20 வயதுதான். பென்சில்வேனியா மாகாணம் பெத்தேல் பூங்கா பகுதியைச் சேர்ந்தவன் என்பதை அமெரிக்காவின் FBI அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். இதே பென்சில்வேனியா மாகாணத்தில்தான் ட்ரம்ப் பிரச்சார கூட்டம் நடந்தது. கூட்டம் நடந்த பட்லர் ஏரியாவில் இருந்து பெத்தேல் பூங்கா கிராமம் சரியாக 64 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இதில் முக்கிய திருப்பம் என்னவென்றால், டிரம்பை சுட்ட ஆசாமி தாமஸ் மேத்யூவும் ட்ரம்ப் சார்ந்த குடியரசுக் கட்சி உறுப்பினர் என்பதுதான். சொந்த கட்சிக்காரரே டிரம்பை கொலை செய்ய முயன்றது குடியரசுக் கட்சியினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் தாமஸ் மேத்யூ எதற்காக டிரம்பை கொல்ல முயன்றார் என்பதை உடனடியாக விசாரணை அதிகாரிகளால் உறுதி செய்ய முடியவில்லை. இதுபற்றி மேலும் விசாரணை நடக்கிறது. இதற்கிடையே ஆசாமி பயன்படுத்திய துப்பாக்கியை அதிகாரிகள் கைப்பற்றினர். அது ஒரு ஏர் ஸ்டைல் ரைபிள் ஆகும்.